அன்னதானம் போடும்போது மொத ஆளாக போய் என்ன எங்களுக்கு வில்லு மடையிலே வச்சிருங்க அப்படிங்கிறது.
அதானே கேட்க, கூட்டத்தில் நிற்க முடியல என்ன கேட்டா
சண்டைன்னு லேசாக வந்துட்டா போதும் அண்ணாவியை பார்த்துக்கோங்க, அவள் உள்ளூர் தானே அப்படின்ட்டு அவள் பின்னால் ஓட வேண்டியது.
அதானே கேட்க. ஆமாம், எங்களுக்கு பேசின தொகையை எங்களுக்கு கொடுத்துருங்க, அவாளை பார்த்துக்கிடுங்க அப்படிம்போம்.
பந்திக்கு முந்து படைக்கு பிந்தினா எப்படி? இந்த வலதுகை இருக்க சாப்பிடக்கு முன்ன வரும்.
எப்படின்னா பந்தி முந்தணும்.
சாப்பிடக்கு வலதுகை எவ்வளோ தூரத்துக்கு முன்ன வந்து சாப்பிடுதோ அதுக்கு தான் பந்திக்கு முந்துன்னா.
அப்பா ஆமையா
படைக்கு பிந்து அப்படின்னு சொன்னோம்னா இந்த வலதுகை எவ்வளோ தூரத்துக்கு பின்ன போகுதோ அந்த அளவுக்கு எதிரிக்கு அடி ஓங்கி சுள்ளுன்னு விழும்.
என்னையா, ஆமா, படையில படையில முன்னாடி போய் நின்று கையை பின்னாடி வாங்கின பின்னாடி எவ்வளவு போதும் அந்த ஆளு அரை வாங்கி விழும் பார்த்துக்க.
பின்னணிக்கு போய் அவனோட சேர்ந்து சாஞ்சிட வேண்டாம்.
அதானே கேட்க, சாஞ்சா தம்பி தாங்கி பிடிச்சிக்கிடுவான்.
ஆமாம் தம்பி, தங்க கம்பி
ஆ என்ன தம்பி யாரு அப்படி கேட்கணும். தம்பி யாரு?
யாரு?
தங்க கம்பி.
நம்ம கோயில் கூட விட்டு கொடைக்கு நம்ம கூட வந்திருக்காம பெரிய கட்டிக்காரன் தானே.
ஆமா, நாளைக்கு செலவு நிறைய இருக்குல்லப்பா, ஆறு பேருக்கும் போட்ட முடியாது நாளைக்கு.
ஆறு பேருக்குல அப்படி இருப்பதனால அப்போ நம்ம இடத்துல படை இல்லை அப்படின்னு சொன்னதும் உடனே பார்த்தான் வல்லரக்கன்.
சரி, ஆமா, என்ன என்ன ஐயா
அவனோ சண்டைக்கு தான் பயந்து தனி வழிய வாரானே.
அன்பயந்து அனே
மனைவியிடம் ஓடி வந்து மாவாவி வல்லரக்கன், என் மனைவி பவளக்கண்ணி, என் மனைவி பவளக்கண்ணி, எம்மா ஏந்திலையே கேளு
கண்ணி அவளை கண்ணி கேளு அம்மா. எங்கேல கேளு
அம்மா. ஐம்பத்தைந்து அரசர்களும் அம்மா அனித ரெண்டு வண்டிருக்கா சண்டை கொடி நாட்டியல்லோ சண்டைக்கு தலைத்தார்கள். யுத்த கொடி நாட்டி.